Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி எக் மசாலா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேவையான பொருட்கள் 3 தக்காளி, 2 பெரிய வெங்காயம், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, 1 teaspoon chilli powder, 1.5 teaspoon கொத்தமல்லி தூள் எடுத்திருக்கேன். ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, ஹாஃப் டீஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக மல்லி இலை, தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். நான் 8 முட்டை வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடை சூடானதுக்கப்புறம் 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காய்ச்சதுக்கப்புறம் சோம்பு சீரகம் சேர்த்துட்டு பொரிய விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு வாசம் போகிற வரையிலும் வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ 3 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்து சுருண்டு வரட்டும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா தக்காளி வெந்து வந்துருச்சு. 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், half teaspoon garam masala, half teaspoon மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். எண்ணெயிலேயே மசாலா நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், எண்ணெயில பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த முட்டை மசாலா சூடான சாதத்துக்கு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். தோசைக்கு வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே மல்லி இலை தூவி கிளறி எடுத்தோம்னா நமக்கு எக் மசாலா ரெடி ஆயிரும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.